ஓகேதா சார்? வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக ஒரு ஜென்னஸ்ல பாருங்க. தரமான வண்டி. நேற்றா வீடியோ போடவே இல்லை, வந்துச்சு சீப் அண்ட் பெஸ்ட்டாக அழுத்தாரு. எத்தனை நாளாக வீடியோ பார்க்குறீங்க நீங்கள்?
நன்றிங்க. 4 மாதமாக ஃபாலோ பண்ணுறேன்.
4 மாதம் ஃபாலோ பண்ணி வண்டி எடுத்தாச்சு. எப்படி இது வண்டியை ஓட்டி காமிச்சு எப்படி இந்த வண்டியை?
வண்டி எடுத்தது, வண்டிலாம் ஃபஸ்ட் கிளாஸ் ஓட்டி தரமாக இருக்குது. 100ல் போகுது.
தரமாக இருக்குது. எல்லாம் வரலாம். எங்கேருந்து வரீங்க அது சொல்லு.
சேலம் மேட்டூர்லேருந்து வராங்க.
எல்லாம் வரலாம். நல்லா இது வண்டியா?
வண்டிலாம் ஃபஸ்ட் கிளாஸ்.
எல்லாம் வரலாமா?
எல்லாம் கண்டிப்பாக அண்ணனை நம்பி வரலாம்.
ஓகே
கண்டிப்பாக வாங்க, நல்லா பண்ணி கொடுப்பாரு.
சொல்லலாம். நீ எங்கேருந்து வர சொல்லலாம்?
நான் வேலூர்லேருந்து வரேன். வண்டியெல்லாம் நல்லா இருக்குது, ஓட்டி பார்த்தேன்.
ட்ரையல் காமிச்சேன் எப்படி? ட்ரையல் காமிச்சேனா?
டயர்லாம் நல்லா தான் இருக்குது, வண்டி தரமாக இருக்குது, வாங்கலாம் வாங்க.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஃபோட்டோத்தில் கிட்ட பாருங்கள், சேலம் போது பாருங்கள், சூப்பராக நச்சுன்னு சேலம் கிளம்பிச்சு பாருங்கள். சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. இனி வரைக்கும் பார்த்துங்க, மொத்தம் வந்து 10 11 வண்டி. 2 நாளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18 வண்டி கொடுத்துருக்குறேன் பாருங்க. அப்படியே திருப்பி காட்ட ஒரு வண்டி இதாக பாரு. மொத்தம் ஷாப் வீடியோ போட்டு மொத்தம் காலி, எல்லா வண்டியும் க்ளோஸ் ஆகிடுச்சு. நிறையா இது ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னாக்கா, ஆனால் எல்லாம் நான் 2 வருஷம் வீடியோ பார்க்கறேன்னா ஒரு சின்ன இதுனா எனக்கு நல்ல ஒரு பூ மாலை போட்டு சூப்பராக எனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தாரு. ஏன்னா நான் 200 வண்டி விற்கிறேன்னு சொல்லிட்டு நான் எல்லாருக்கும் பண்ணியிருந்தேன். டார்கெட் அடித்து முடிச்சிட்டேன். இருந்தாலும் என்னை வாய்த்து வந்து எங்கள் தம்பி கேட்டார். அதனால் எங்கள் தம்பிக்கோசம் வாங்கி கொடுத்துட்டேன். நல்லா இருக்கணும். இதை பாருங்கள், அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட் ரெண்டு வாங்கிக்க பாருங்கள். நல்லா இருக்கணும், மேல் மேலே வளரணும். இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இவர் யாருன்னாக்கா நம்ம வந்தவாசி பக்கத்தில் ஒரு மேல்பாதி மேல்பாதியில் வந்திருக்காரு.
வந்தவாசி மேல்பாதி கிராமம்.
இன்றைக்கி வந்து பாருங்கள், அப்பான்றது வேறு லெவலு. அதாவது யார் யார் அண்ணன் தங்கச்சி இருக்காங்களோ அண்ணனை விட்டுறாதீங்க. ஏன்னா அண்ணன்றது சின்ன அப்பா மாதிரி அவர். அதனால் தன் தங்கச்சிக்கோசம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அதனால் இந்த வண்டியை எத்தாராப்பில் என் தங்கச்சி குலுங்காமல் அழுகாமல் குள்ளாமல் நான் ஹாஸ்பிட்டல் போய்ட்டு நல்ல டெல்லி இருக்கணும். அவங்க தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்காங்களாம். நல்ல மாரி பிரசவம் வாங்கி நல்ல மாரி நல்ல குணத்தோடு நல்ல மாரி போனோம். அதுக்கோசம் எடுத்துக்கிறாரு. நல்ல மனசு உண்மையிலே சூப்பர், வேறு லெவல் உண்மையிலே. இதுமாரி அண்ணன்லாம் கிடைக்கிறது பெரிய சந்தோஷமாக விஷயம். அண்ணன் எங்கேருந்து வந்தார் எடுத்து வந்து சொல்ல பாருங்க.
வணக்கங்க. நான் வந்து மேல்பாதி கிராமம், வந்தவாசி வட்டங்க. நான் வந்து ஒரு 5 வருஷமாக அண்ணன் வீடியோ பார்த்துட்ருக்கேன். கார் வாங்கினா இங்கே தான் வாங்கணும்னு நினச்சிருந்தேன். நல்லபடியாக கார் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அண்ணன் நல்லா பேசி கொடுத்தாரு, நம்பி வரலாம். அப்புறம் தங்கச்சிக்காக தான் வாங்குறேன். தங்கச்சி ப்ரெக்னென்ட்டு 9th month ஊருக்கு வந்திருக்கு, அதுக்காக வாங்குறேன் காரு. நல்ல நல்ல மனுஷன், எல்லாம் வந்து நல்லா வாங்கலாங்க கார்.
பாருங்க, நீ எங்கே தர சொல்லு, எங்கே தர சொல்லு, என்ன வர சொல்லு, எங்கேருந்து வர சொல்லு. இல்லை
வணக்கம், நான் மேல்பாதியிலேருந்து வரேன்.
என்ன சொல்ல தெரியல.
வண்டி எப்படி இருக்குதா?
வண்டி பக்காவாக இருக்குண்ணா.
ஓட்டி காமிச்சு எப்படி இருக்குது வண்டியா?
வண்டிலாம் தெளிவாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா.
நல்லா இருக்குதா? எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கா?
வண்டிலாம் பக்காவாக இருக்குது. வண்டி தாராளமாக வந்து வாங்கலாம். அண்ணங்கிட்ட தாராளமாக கிட்ட வந்து வாங்கலாம்.
வாங்கலாமா? ஓகே அண்ணா,
வண்டி 100 வரைக்கும் நேற்று ஸ்பீடு ஓட்டி பார்த்துட்டேன். வண்டி கண்ட்ரோலாக இருக்குண்ணா.
ரைட். ஓகே.
வண்டியில் பக்காவாக இருக்குண்ணா.
ஏசியில் எப்படி இருக்குதா?
ஏசிலாம் பக்காவாக இருக்குண்ணா. கூலிங்கு எல்லாமே சேகப்ஸ் இருக்குது.
செட்டு எப்படி இருக்குதா?
செட்டு பக்காவாக இருக்குண்ணா. சாமி பாட்டு போட்டு பார்த்தேன்.
யார் செல்லில் போட்டீங்க?
என் செல்லில் தான் கனெக்ட் பண்ணி செட்டு போட்டு பார்த்தேன். பக்காவாக இருக்குது செட்டு.
ஓகே ஓகே,
செட்டு ஏசி கீசி எந்த பிரச்சனையும் இல்லை. வண்டி தெளிவாக இருக்குது.
நல்லா இருக்குது. ஓகே ஓகே.
நம்பிக்கையாக வாங்கலாம்.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன், பெரியவங்களை மதித்து வாழ கற்றுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த லைவாக அந்த வீடியோ வரும். நன்றி, வணக்கம் சார். பாருங்கள், இந்த வண்டி வீடியோவே போடல, இருந்தாலும் வந்து டக்குன்னு வந்து வியாபாரம் ஆயிடுச்சு. இது பாருங்க, நிறைய வண்டி கொடுத்துருக்குறேன், எல்லாம் சேர்த்து போடுறேன் பாருங்கள். இன்றைக்கி வீடியோ அப்டேட் ஆகிடும்.
சரி, நன்றி.
தேங்க்ஸ்ண்ணா.
வந்தவாசி பக்கத்துலனா ஊரு மேல்பாதி. வந்தவாசி பக்கத்தில் மேல்பாதி போகுது பாருங்கள். சூப்பராக வண்டி நச்சுன்னு பாருங்க. சார் வணக்கம் sir. Ranipet low budget sir bus பாருங்க. இன்னைக்கு 1ஆம் தேதி அதிரடியாக 4 வண்டி குத்தம் பாரு இன்னைக்கு மட்டும். வேற யாராவது கூட அண்ணனுடைய கைராசி. வந்த உடனே காலையில் வந்து தூத்துக்குடிலேருந்து வேலு வந்துட்டார். வேலு வந்து ஃபோன் பண்ணார். அண்ணன் தான் முதல்ல கேட்டார். ஆனால் 4 வண்டி போயிடுச்சு. டக்குன்னு வந்து இந்த வண்டி குத்துட்டோம் பாருங்க. இன்னைக்கு 1ஆம் தேதி அதிரடியாக அண்ணன் கைராசி, நல்லா கைராசி. அண்ணன் மேல் மேலே வளர ரொம்ப சந்தோஷமாக இது உண்மையிலே. இன்றைக்கி என்ன தெரியுங்களா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். ஏன்னாக்கா அண்ணன் வந்து கைராசி, அந்த மாதிரி கைராசி யாருக்குமே அமையாது. நல்ல மனசு, நல்ல குணம். அண்ணா பேசினார். இந்த ரேட்டு கேட்டால் அசந்து போயிடுவீங்க நீங்கள். நான் ஒன்றும் வீடியோ போடல, நிறைய வண்டி வீடியோ போட போயிடுச்சு. கஷ்டம் பார்த்துனாக்கா 3 ரூபா சொன்னாங்க. மிட்ட மிட்ட பேசி என்ன பண்ணாரு அண்ணன், என்ன கம்மி பண்ணான்னு கேட்டு 2 ரூபா கேட்டால் முன்ன பின்ன பேசி தூத்தம் பாருங்க. நல்லா இருக்கணும், மேல் மேலே வளரணும். அண்ணன் எங்கேருந்து வந்தால் எத்துமே சொல்ல பாருங்க. இல்லை
வணக்கம், நான் தூத்துக்குடிலேருந்து வர்றேன். நைட்டு பஸ் ஏறி காலைல வந்தவுடனே அண்ணனுக்கு அடித்தேன். எனக்கு சண்டே கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு. அண்ணன் எப்பவும் பிஸியாக இருப்பார் ஃபோனில். ஆனால் அடித்த உடனே ஃபோனை எடுத்துட்டாப்புல, நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாப்புல. அண்ணன் வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். வந்தவுடனே சரி ரேட்டு கொஞ்சம் பேசினேன். அண்ணன் நீங்கள் தானே கொஞ்சம் பார்த்து பேசி முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். பரவாயில்ல, நம்ம பக்கமும் நியாயமாக பேசுகிறாரு, அதே மாதிரி பார்ட்டிக்கார பக்கமும் நியாயமாக பேசுகிறார். ரெண்டு பேர் பக்கமும் நியூட்ரலாக இருந்துட்டு ஒன் சைடு இல்லாமல் ரெண்டு பக்கமும் நியூட்ரலாக இருந்துட்டு நல்லபடியாக பண்ணி கொடுக்குறாரு. வண்டி வந்தவுடனே எனக்கு இந்த வண்டி தான் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கரெக்டாக நேற்று நைட்டு தான் போடுறாங்க வீடியோ. நான் பஸ்ஸில் வந்துட்டு இருக்கும்போது தான் போடுறாங்க கரெக்டாக. சரி வந்தவுடனே பார்த்தேன், பிடிச்சிருந்துச்சி. அண்ணனோட நல்ல மனசுப்படி நல்லபடியாக எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது. அது திருச்செந்தூர் முருகன் அருளால் எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும். வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே
அவ்வளோதான். எல்லாரும் வரலாமாண்ணா? எல்லாரும் வண்டி வாங்க வரலாமா?
எல்லோரும் வண்டி வாங்க தாராளமாக வரலாம். கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கலாம். நல்லா பெஸ்ட்டாக தான் இருக்குது. ஆமாம், நான் எல்லாருமே அதான் சொல்லுவாங்க. நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அது உண்மையிலே அது பேருக்கு ஏற்ற சொல்கிற மாதிரி அண்ணன் நல்லா மனசுக்கு ஏற்ற மாதிரி வண்டி நல்லா இருக்குது, எடுத்துகிட்டு போகிறவங்க நல்லா இருக்காங்க, கொடுக்குற அண்ணன் அதை விட நல்ல மனசு உண்மையிலேயே.
ஓகே ஓகே.
ரைட்டு.
ஆனால் நிறைய பேர் வந்து இந்த வண்டிக்கு அட்வான்ஸ் கேட்குறாங்க. தயவுசெய்து அட்வான்ஸ் மட்டும் தயவுசெய்து போடவே போடாதீங்க.
ஆனால் ஒரே ஒரு 100 ரூபாய் கூட போடாது. வேணுன்றவங்க நேரடியாக வந்து பார்த்துட்டு போவாங்க. இங்கே அட்வான்ஸ் போட்டு அவங்க நிற்க வைக்கிறாங்க. நிற்க வச்ச பிறகு அப்புறம் செட் ஆகலாம். அந்த கஸ்டமர் வந்து அட்வான்ஸ் வாங்க முடியல. அதனால் கம்பல்சரி அட்வான்ஸ் போடாதீங்க. நேரடியாக கேஷ் கட்டி எடுத்துங்க. உண்மை தானே இது?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அட்வான்ஸ்ன்றது வேணாம்.
அண்ணன் வந்து தெரிஞ்சதே சொல்கிறாரு, அவ்வளோதான். நம்ம வந்து எந்த கஷ்டப்படக்கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறாப்புல.
எனக்கு அட்வான்ஸ் போகிறேன்னாரு, வேணான்னு நான் வேணா, நான் நேரடியாக வந்து பார்த்துட்டுங்க. பொருள் பார்த்தா ஓட்டி காமிச்சா. ஆனால் கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் விடுனா ஒரு 4 கிலோமீட்டர் ஓட்டி பார்த்தா எப்படி இருக்குது வண்டியை?
கண்டிப்பாக கண்டிப்பாக. வண்டி வந்து பக்கா கண்டிஷனு, நல்லா நமக்கு டெஸ்ட் பார்க்குறதுக்கு நல்லா அருமையான ஏரியாலாம் இருக்குது. கடைக்கு முன்னாடியே நல்லா ஸ்பேஸ்லாம் இருக்குது. நம்மளே ஓட்டி பார்த்துட்டு நம்ம என்ன உண்டு ஓப்பனாக சொல்லலாம். ஆமாம், ஏன்னா வண்டி வாங்க போகிறது நம்ம தான், அதனால் நம்ம தான் சொல்லணும் அவங்ககிட்ட. ஆமாம், கண்டிப்பாக.
இதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து தெரியாத ஒரு விஷயத்தை எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. அதை நான் சொல்லி காட்டுறேன் பாருங்கள். எல்லா ஸ்டிக்கில் வந்து ஆயில் பார்த்தீங்கன்னா ஆயில் அடிக்கும், புகை அடிக்கும்னு சொல்லிட்டு ஸ்டிக் காமிச்சார். அண்ணன் ஒன்று கற்றுக் கொடுத்தாரு. இதை நான் ஃபாலோ பண்ணிடலாம், நீங்களும் செக் பண்ணிங்க. காட்டுறேன் பாருங்கள். அப்படியே தான் இங்கே பாருங்கள், வண்டி நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் ஒரு பேப்பர் ஒன்று இந்த பாருங்க, இது பாரு குவாட்ராஜெட் இன்ஜினு. இதில் வந்து வண்டி நாங்கள் ஓட்டி பார்த்துட்டோம். ஓட்டி பார்த்துட்டு என்ன பண்ணினாக்கா அண்ணன் வந்து ஆனால் ஸ்டிக்கு காட்டுறத விட ஒன்று சீப்பு ரைடான்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், பாமிச்சோம். இந்த ஸ்டிக்கில் போக ஆயில் அடிக்கல. இருந்தாலும் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் ஓட்டி காமிச்சாரு. இப்போ விற்பார் பாரு, காட்டு கொஞ்சம் பெருசாக காட்டு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேப்பரில் வந்து ஆயில் அடிக்குமா, ஸ்டிக் அடிக்குமா? இந்த ஆயில் ஈரம் இருந்துச்சுனாக்கா இந்த காட்டு காட்டுப்பா. இது பாருங்க, இதில் ஆயில் அடிக்கல பாருங்க. இதில் பார்த்தா இதில் ஆயில் அடிக்குமா போக அடிக்குமா இதில் பார்த்தா பாருங்க.
வண்டி ஓடிட்டு இருக்கு இன்ஜினு.
கொஞ்சம் ரேஸ் பண்ணுங்க, கொஞ்சம் ரைட்டாக ரேஸ் பண்ணா. ஆ போதும் போதுண்ணா. அப்படியே திருப்பி காட்டினா பத்து
எந்த இதுவுமே அந்த அளவுக்கு இல்லை, நீட்டாக ஒயிட்டாக தான் இருக்குது. ஆமாம், இது ஒரு பெஸ்ட்டு மெத்தட் ஐடியா.
அவ்வளோதான். ஏன்னாக்கா அந்த ஈரம் பண்ணிச்சுனாக்கா ஆயில் போக அடிக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறது தான். எனக்கு தெரியாது, அண்ணன் தான் சொல்லி கொடுத்தாரு. நல்ல விஷயத்தை வந்து ஏற்றுக்கிறது சூப்பர். இங்கே அண்ணன் ஒரு மெக்கானிக் மாரி நல்ல ஒரு இது.
சரி.
இனிமேல் நம்ம கை வச்சு பார்க்கறத விட இந்த மாதிரி பேப்பர் வச்சு பார்த்தலாம். அதில் ஈரம் வந்துச்சுன்னா ஆயில் அடித்து கண்டுபிடிச்சது சூப்பர். அண்ணா உண்மையிலே தெரியாத விஷயத்தை கற்றுக்கலாம். அதனால் நல்ல விஷயம், நல்லா இருப்போம், மேன்மேலும் வளரணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டா லைவாக வரும். இது ஒரு நண்பர் இவர். இங்கே எங்கேருந்து வர சொல்லுங்கள், எங்கே வர சொல்லலாம்.
நானும் தூத்துக்குடியிலேருந்து தான் வரேன். அண்ணன்ட்ட கார் பார்த்துட்டு நைட்டு தான் வந்தோம். காலையில் நைட்டு கார் பார்த்தோம். காலையில் வந்து காரை எடுத்துட்டோம். அண்ணன் நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க. திருச்செந்தூரில் முருகன் எப்படியோ அதே மாதிரி அண்ணன் ஆற்காட்டில் திருச்செந்தூர் முருகன் பேர் வச்சு கார் வச்சுருக்காங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. எல்லோரும் வாங்க, காரை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க.
ரைட்.
நன்றி, வணக்கம். அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
அட்டகாசமாக அப்பா வந்து வீடியோ போட்டிருப்பாரு பாருங்க. ஃபியட் லீனியா பாருங்க, சாரி ஃபியட் லீனியா சொல்கிற பாருங்க. ஃபியட் புண்டோ சூப்பராக அட்டகாசமாக போகுது பாருங்க. அங்கிள் ரெண்டு பேரும் நல்லா ஜம்முன்னு உட்காந்து போகிறாங்க பாருங்க. ஓகேங்க, பாய் அங்கிள். தூத்துக்குடி துறைமுகம் அந்த இடத்துல போகுது பாருங்க வண்டி. சூப்பராக அட்டகாசமாக போகுது. நீங்களும் வாங்க, அழகாக கண்ணாடி ஏற்றி ஏசி போட்டுன்னு போங்க. நன்றி, வணக்கம்.
சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக சாண்ட்ரோன்னு பாருங்க. 2010 மாடல், 2029 பேப்பர் கரண்ட்டு எல்லாம் நல்லாயிருக்கும். இது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நான் வந்து இந்த மாதம் 1ஆம் தேதி வந்து ஒரு 7-8 வண்டி கொடுத்துட்டேன். அப்போ கொடுக்கும்போது அந்த ஒரு 2 வண்டி வந்து மைக்கு ப்ராப்ளம். அப்போ பேசினும் போது திடீர்னு நானும் ஊமை ஆகிட்டேன், அந்த கஸ்டமரும் ஊமை ஆகி போச்சு. அதனால் தப்பு தவறு எதுக்காதீங்க. இப்போ நான் வந்து டப்பிங் பண்ண போகிறேன். இப்போ அவர் பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்துட்டு நான் அந்த மைக் கொடுத்துட்டு எப்படி சொல்கிறேன்னு பார்த்தாக்கா, வணங்க, நான் வந்து சரவணன் வண்டி எடுத்தேங்க, நல்லா இருக்குது வண்டி, எந்த ஒரு குறையும் இல்லை, அருமையாக இருக்குது. நான் ட்ரையல் பார்த்தேன், நல்லா இருக்குது. நான் வந்து கிருஷ்ணகிரி பக்கத்தில் காவேரிப்பட்டினம் வந்திருக்கேன்னு அவர் சொல்கிறாரு. அப்போ சொல்லும் போது மைக் இவர்கிட்ட கொடுக்குறாரு. அவர் வானான்றாரு. திடீர்னு என்ன பண்ணுறேன், டக்குன்னு வந்து சரவணன் நீ நல்லா இருக்குது ஓஹோ அப்படின்றாரு. திரும்பி மைக் கொடுக்கும்போது நான் அவர்கிட்ட கொடுக்கும்போது, அப்போ கொடுக்கும்போது இவர் கொடுக்கும்போது எங்கே இருந்தாருன்னா, நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் பக்கத்துலேருந்து காவேரிப்பட்டினம் வந்திருக்கேன்னு அவர் பார்த்து பேசி நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு கேட்குற ஓகே சொல்கிறாரு. அப்போ சொல்லும் போது நானும் திரும்பி வாங்கிட்டு வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, வரீங்க. நான் என்ன சொல்கிறேன் டக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் எல்லாம் நல்லா இருக்கணும் சந்தோஷம் நான் சொல்கிறேன். அப்போ சொல்லும் போது பார்த்தீங்கன்னா, பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க, நான் சொல்கிறது தானே. அப்போ சொல்லும் போது பார்த்தீங்கன்னா, இப்படி பேசினே போது பக்கத்தில் எங்கள் சம்சாரம் வந்து எடிட்டிங் பண்ண சொல்ல என் சம்சாரம் இருந்துச்சு. அப்போ வந்து அதுனா வந்து திடீர்னு வந்து நான் வந்து எங்கே தான் எடிட்டிங் பண்ணுறது நான்? ஐயோ. அடுத்து ஒரு வண்டி பாருங்கள், செம்மையான வண்டி, தெல்ல தெளிவாக. சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க, ஏசி போட்டால் சில்லுக்கும். அடுத்து பாருங்கள், இந்த இது வண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா i10 model, i10 2010 model, 2 owner, 29 paper current, அருமையாக இருக்கும். இந்த மைக்கை வந்து நான் பேசிட்டு சூப்பராக வண்டி ட்ரைவ் காமிச்சேன். அப்படியே பார்த்துட்டு என்ன பண்ணேன், ஓட்டி காமிச்சேன் நான் வண்டியை. அருமையாக நல்லா இருந்துச்சு. சரி வண்டிலாம் அப்படியே இந்த பக்கம் பார்த்தோன்னா சோல்ட் அவுட் ஆகிக்குது வண்டிலாம். அந்த வண்டிலாம் பாருங்கள், அப்படியே நிறைய வண்டி சோல்ட் அவுட் ஆகிடுச்சு நீ நிறையா. அப்படி திரும்பி மறுபடியும் இவர் கிட்ட கொடுக்கும்போது அந்த மைக்கு அவர் கொடுக்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, டப்பிங்கில் சொல்கிறாரு, சரவணன் நல்லா இருக்குண்ணா வண்டி, நாங்கள் வந்து ஈரோடு மாவட்டத்து பக்கத்தில் அந்தூர்லேருந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. கொஞ்சம் வண்டி நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு நான் சொன்னேன். வண்டி ஓட்டி பார்த்தா நல்லா இருக்குன்னா, அது ஸ்டிக்கில் எப்படி ஆயில் போனால் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாரு அவர். இதாங்க நடந்தது. இப்போ 3 கிலோமீட்டர் நாங்கள் ஓட்டி ஏற்ற எப்படி இருக்குதுன்னு கேட்டேன் நான். நல்லா இருக்குதுங்க அப்படின்னு. ஸ்டிக்கெலாம் தூக்கி போட்டால் ஆயில் இது வண்டியெலாம் நல்லா இருக்குதுன்னாரு. அதனால் நல்லா இருக்குதுண்ணா வண்டி, எல்லோரும் வரலாம் நீங்கள் வண்டி வாங்கி போகிறதுக்குன்னு அவர் சொல்கிறாரு. அப்போ திரும்பி அந்த மைக்கை நான் வாங்கி நான் பேசுகிறேன். என்னை போல் வாழ்க்கை நல்லாயிருக்கும், சந்தோஷமாக போயிட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா நீங்களும் வாங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் ஃப்ரெண்டு இவர் வராரு. இப்போ நாங்களும் வந்து பார்த்து ஈரோடு பக்கத்தில் அந்தியூர்லேருந்து வராங்கன்னு அவர் சொல்கிறாரு. இந்த மைக்கை நான் கொடுத்தோன்னு அவர் சொல்கிறாரு. அதனால் எதனா தப்பு தவறு எதனா நடந்திருந்தாங்க மன்னிச்சு சேர்த்துங்க. ஏன்னாக்கா மைக்கு வந்து சொதப்பிச்சு. அதனால் மைக் பேசும்போது பார்த்தோன்னா திடீர்னு ஓமியாட்டம் ஆயிடுச்சு. மைக்கும் ஊமை, நான் பேசவும் ஊமை ஆயிடுச்சு, அந்த கஷ்டமும் ஊமை ஆகிட்டாங்க. விடுங்க, இதுவும் கடந்து போகும். நன்றி, வணக்கம் சார். நல்லாயிருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். புதுசாக வீடியோவுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் லைவாக வரும் சார். நன்றி, வணக்கம். துர்காபவன் ஹோட்டல் இங்கே வந்துட்டினாவே அப்படியே நேராக வந்தீங்கனாக்கா லெஃப்ட் சைடு ரோடு வரும். இந்த ரோடே வாங்க, அப்படியே அப்படி ரோடே வந்தீங்கனாக்கா கல்யாண் ஸ்வீட்ஸு. இதை பைபாஸ் வந்து ஏழுமலை ஸ்வீட்ஸ் வந்து கரெக்டாக வந்துட்டினாக்கா இதுதான் பைபாஸ். பைபாஸ் பார்த்தினாக்கா இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கனாக்கா நடந்தே அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து பாரா விஜிஆர் மஹால்னு சொல்லிட்டு இது கல்யாண மண்டபம் சார். இது விஜிஆர்னு சொல்லிட்டு பாருங்க, அப்படியே நடந்தே வரல. எல்லாம் மெயினாக வந்து இது வசந்தன் கோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க நான் வீடியோவில். இதான் வசந்தன் கோ பாருங்க, வசந்தன் கிட்ட காட்டு இது பாருங்க. சித்ரா காபி பார் டீ கடை. இது பார்த்தீங்கன்னா ஆர்விஎஸ் அலாய்மெண்ட் பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மளுது கார் கன்சல்ட். பாருங்க இடம் பாருங்க, அவ்வளோதான் நம்ம இடமே தான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம் பாருங்க. ஈஸியாக வந்து சீரும் சார். இது எப்போனாக்கா நான் இப்போ பாருங்க, இது பார்த்தீங்கன்னா காட்டு இப்போ பாருங்க, நான் அங்கேருந்து லொக்கேஷன் போட்டு வந்தேன் பாருங்க. இப்போ நான் சொல்ல பாருங்க, சூப்பராக பாருங்க. இதுதான் சார் லொக்கேஷனு. ஒன் பாருங்க, இதுதான் நம்மளுடைய லொக்கேஷன் இடம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுறேன், அப்படியே லிங்க் பண்ணி போட்டு விட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரடியாக இடம் பார்த்து கண்டுபிடிச்சி வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு இருக்கிற இடம் வந்துன்னா ஆற்காடு இடம் தான் இருக்குது ஆற்காடு. வாங்க, இப்போ நீங்கள் ஷாப் வீடியோ போகிறோம் பாருங்கள். நன்றி, வணக்கம் சார்.